எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குரூப் 4 சிலபஸில் பகுதி ஈயில் இருக்க தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். வாங்க பார்க்கலாம். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் புரியும். இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பகுதிகளை ஊர் என்னும் பெயரால் குறித்தனர். ஊருன்னு சொல்லி நம்ம நம்மளோட குடியிருப்பு பகுதிகளை சொன்னோம். ஊர் என்னும் தமிழ் சொல் உலகில் பல நாடுகளில் வழங்குவது வியப்பளிக்கிறது. பல நாடுகள்லையும் இந்த ஊருங்கிற பேர் இருக்குது. பாபிலோன் அருகே ஊருன்ற பேரில் ஒரு நகரம் இருக்குது, ஒரு சிட்டி இருக்குது. ஊர் நம்மூ அப்படிங்கிற ஒரு ஊரும் இருக்குது. நிறைய ஊர்கள் இருக்குது. இப்போ நம்மளோட தமிழ்நாட்டிலே காட்டூர், மருதூர், கடலூர் அப்படியெல்லாம் ஊருங்கிற பேரை வச்சு நம்ம நம்மளோட குடியிருப்பு பகுதிகளை சொல்கிறோம். அதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் நிலங்கள் இருக்குது. 5 நிலங்கள் தெரியும் எனக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ ஒவ்வொரு நிலமாக பார்க்கலாம். குறிஞ்சி நில ஊர்கள். குறிஞ்சி மலையும் மலைப்பாங்கான இடமும். எக்ஸாம்பிள் நாகமலை, ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, விராலிமலை. ஓங்கி உயர்ந்த நிலைப்பகுதியாக மலைன்னும், அதை விட கொஞ்சம் உயரத்தில் குறைஞ்சதை குன்றுன்னும், அதை விட உயரத்தில் குறைந்தது கரடு அல்லது பாறை என்றும் அழைச்சாங்க. குன்று, இந்த குன்று அடுத்துக்கு குன்றுக்கு பக்கத்தில் இருக்க ஊர்களை குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி அப்படின்னு சொன்னாங்க. மலையை வட சொல்லில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா கிரின்னு சொல்லுவாங்க. அந்த கிரியை வச்சு ஊர் இருந்துச்சு. சிவகிரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோத்தகிரி அப்படின்னு இருந்துச்சு. இப்போ இந்த குறிஞ்சி நில மக்களுங்கிறதுனால அதை வச்சு ஊருக்கு பேர் போட்டாங்க. ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, மணவாளக்குறிச்சி, மொடக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி இப்படியெல்லாம் சொன்னாங்க. அடுத்து முல்லை நில ஊர்கள். முல்லை நிலம் அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும். ஓகே, அடுத்து அதனால தான் பேர் ஆற்காடு, ஆலங்காடு. ஆற்காடுனா அத்தி, ஆறுனா அத்தி, அத்தி மரத்தை தான் ஆறுன்னு சொல்லுவாங்க. ஆற்காடு, ஆலமரங்கள், ஆலங்காடு, களா, கலாக்காடு, மாமரம், மாங்காடு, பனைமரம், பனையபுரம். ஓகே, புரம்னு சொல்லுவாங்க, காடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று, அங்கெல்லாம் நிறைய ஆடு மாடுகளை வளர்க்குறனால பட்டி, ஆடுகளை கட்டி வச்சுக்க அந்த இடத்துக்கு பேர், ஆடு மாடுகளை அடைக்கிற இடத்துக்கு பேர் பட்டி. அதனால் அதைய வச்சும் ஊர் பேர் கொண்டு வந்தாங்க. அப்புறம் மருத நிலம். மருத நிலம் அப்படின்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், விவசாயம் நடக்கிற ஏரியா. அதில் ஆறு பக்கத்தில் இருக்கிறதுனால ஆத்தூர், கடம்பூர், கடம்பத்தூர். தென்னை மரம் நிறைந்ததுன்னா தெங்கூர், புளிய மரம் நிறைந்ததுன்னா புளியஞ்சோலை, புளியங்குடி, புளியம்பட்டி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் என்னென்னா நெய்தல் நில ஊர்கள். நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். நெய்தலில் கடற்கரையில் உருவான பேரூர்கள், பெரிய ஊர்களை பட்டினம்னும் சின்ன ஊர்களை பாக்கம்னு சொல்லுவாங்க. பட்டினப்பாக்கம் தெரியல, பட்டினப்பாக்கம்னு சொல்கிறது. பட்டினம், பட்டினம்ங்கிற பேர்லேயும் நிறைய ஊர்கள் வரும். அதுக்கப்புறம் வந்து அரசு ஊர்கள், பழைய காலத்து அரசர்கள் வாழ்ந்த ஆட்சி செஞ்ச ஊர்களை வந்து கோட்டை, கடைசியில் கோட்டை, அந்த கோட்டைக்கு நியர்பை இருந்த ஊர்களெல்லாம் கோட்டைங்கிற பேரில் சொல்லுவாங்க. திசையை வச்சும் சில ஊர்களை சொல்லுவாங்க. கிழக்கே இருந்த ஊரை கீழூர்னும் மேற்கே இருந்த ஊரை மேலூர்னும் சொல்லுவாங்க. தென்பழஞ்சி, வடபழஞ்சி தான் என்னவா மாறுச்சு, வடபழனி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நாயக்க மன்னர்கள் காலத்தில் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்து தம் ஆளுகை. நாயக்க மன்னர்கள் 72, இது ஒரு இம்பார்ட்டன்ட். நாயக்க மன்னர்கள் 72 பாளையங்களை வச்சுருந்தாங்க. சரியா? அப்போ அந்த பாளையங்களை வச்சு ஊரை சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆரப்பாளையம், ராசப்பாளையம், கணக்கம்பாளையம், குமாரபாளையம். நாயக்கர் மன்னர் காலத்தில் 72 பாளையம் இருந்துச்சு. கால சுழற்சி மாற்றங்களுக்கு ஏற்ப நிறைய வந்து நம்ம வந்து பேர்களெல்லாம் வந்து மருவி வித்தியாசமாக நம்ம வந்து அழைக்க ஆரம்பித்தோம். அதில் ஒன்று வந்து மதுரை தான் இப்போ மதுரை ஆயிருக்கு. கோவன்புதூர் இப்போ கோயம்புத்தூர் ஆயிருக்கு. இந்த பகுதி வந்து ரொம்ப ஈஸியான பகுதி, கண்டிப்பாக 1 or 2 question வரும். அதனால் ஒரு முறை நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க.